உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மனிதனுடைய இதயம் எப்பொழுது கடினமாகிறது அல்லது கல்லாகிறது என்று சொன்னால், வணங்கா கழுத்துடைய மகனாய் மகளாய் மாறுகின்ற பொழுது மனிதனுடைய இதயம் கல்லாகிறது, அதனால் கடினமாகிறது. கடவுளை வணங்க மறுப்பதினால், கடவுளை தொழ மறுப்பதினால், கடவுளை உண்மையிலும் ஆவிலும் ஆராதிக்க மறுப்பதினால் மனிதனுடைய இதயம் கல்லாகிறது, அதனால் கடினமாகிறது. ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்காதபடினாலே, கடவுளுடைய வார்த்தையை புறக்கணிக்காதபடினாலே, படிப்பினையை தவிர்த்து பாரம்பரியத்திலே ஊறியிருக்கிறபடினாலே பிரியமானவர்களே, மனிதனுடைய இதயம் கல்லாகிறது, அதனால் கடினமாகிறது. கலகங்களை விளைவிக்கிறபடினாலே மனிதனுடைய இதயம் கல்லாகிறது. நம்பிக்கை கொள்ளாத வாழ்க்கை அவர்கள் நிலைத்திருக்கபடினாலே மனிதனுடைய இதயம் கல்லாகிறது, அதனால் கடினமாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை எதிர்த்து நின்று, திருஅவை எதிர்த்து நின்று, கட்டளை எதிர்த்து நின்று மாறுபாடு உள்ள ஒரு சந்ததியாக நெறி தவறிய மக்களாக மாறுகிறபடினாலே மனிதனுடைய இதயம் கல்லாகிறது, அதனால் கடினமாகிறது. ஆகவே நாம் நம்முடைய இதயங்களை கல்லாக இருக்க வைக்க வேண்டாம், கடினப்படுத்திக் கொள்ள வேண்டாம். இயேசு கிறிஸ்து இதயம் போல சாந்தமும் மனத்தாழ்ச்சி இதயமாய் நம்ம இதயங்களை மாற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.